ஆனா கவரோட போயிடுச்சு. ஆனா மாடு வைக்கல, கவரோட போயிடுச்சு. பூரா முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் பொம்பளையாடா அவுக்குது.
ஆமா, அவனை பாராட்டி கிராமத்தின் சார்பாக ஒரு பரிசு கொடுத்துருக்காங்க. கிராமத்தின் சார்பாக பரிசு கொடுத்துருங்க. கருப்பன் துணையோடு கப்பலூர் சுந்தரப்பன் சாமி மடுப்பா பிபிகே வீரா பயில்வ முக்கியம் மடுப்பா. ஒரு வயல் கட்டுது, ஒரு வயல் கட்டுது. கருப்பன் துணையோடு கப்பலூர் சுந்தரப்பன் சாமி மடுப்பா பிபிகே வீரா பயில்வ மடுப்பா. சுந்தரப்பன் பேரன் பெரியசாமி பப்பசாமி காவல்துறை மடுப்பா. மாண்ட முடிச்ச 5 கிலோ சைனா ஒரு டிவி, 5 கிலோ சைனா, 5 கிலோ சைனா ஒரு டிவி.
புடிச்சிட்டப்பா.
பாபினா சுந்தரப்பன் பெரியசாமி மடுப்பா.
போடு.
ஆஹா சூப்பர். அந்த சத்து சூப்பர் சூப்பர். நாடு வெற்றி பெற்றது. ஒரு டிவி வாங்க,
வயர் கட்டு.
ஒரு வாழ்க்கை சூப்பர். ஆறுமே ஆறுமே ஆறு. ஆஹா மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கோங்க. விசில் விசில். ஒரு ராஜநத்தகுலம் வெள்ளச்சாமி தேவர் பேரன் திமுக செயலாளர் விஜயபுரம் இருப்பார். மாட்டின் பேர் தளபதி. முடிச்சா நீதான் அதிபதி. பரிசு அண்ணா, பரிசுன ஒரு ஊர் போர், ஒரு ஊர் போர். Virudhunagar Mavattam ராஜநத்தகுலம் வெள்ளச்சாமி தேவர் பேரன் திமுக செயலாளர் விஜயபுரம் இருப்பார். மாட்டின் பேர் தளபதி. ஒரு தவறு தானே பொறிச்சப்பார் தெரியுமா? சூப்பர். அருமையான மாதிரி மாடு வெற்றி பெற்றிருக்கார்.
மாட்டுக்காரர் விட்டுப்பா.
பரிசு வாங்கிக்கோங்க.
மாட்டுக்காரர்
மதுரை மாவட்டம் ஜிஆர் அருள் மார்ப்பார். ஒரு நாள் கொடுக்குது. ஒரு தவறு போன. ஆஹா சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. டவர் பண்ண
டவர் பண்ண போடுப்பா. ஏய்
ஜி எம் லோடுமுருகன் அன்பு மகள் ரித்திகா நாச்சியார் மார்பா. மாட்டின் பேர் அழகர்.
டவர் பண்ணு, டவர் பண்ணு, டவர் பண்ணு,
ஒரு டவர் ஃபேனு, ஒரு டவர் ஃபேனு.
டவர் பண்ணு.
மேல்ராஜன் ஜி எம் லோடுமுருகன் அன்பழகன் ரித்திகா நாச்சியார் மார்பா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுங்க.
கவரோட விட்டு என்ன கட்டுல
புரியல ஆனா மாடு ஓட்டுறாங்க, கழுத்து பேரோட போகுது. ஓகே ஓகே பக்கம் சொல்லுங்க. ஒரு நாள் கட்டலு. நரிபுரம் மாவீரன் தீனப்புரம் நினைவாக கோபாலகிருஷ்ணன் திமுக பொருளாதாரம் இருப்பார். ஒரு நாள் தம்பி, ஒரு நாள் சூப்பர் விட்டால மாடு வெற்றி பெற்றது தம்பி.
தூக்கம் வர வெளியே போயிடணும். கமிட்டி விழா கமிட்டி வெளியே போயிடணும். மாடு
விருதுநகர் மாவட்டம் நல்லக்குறிச்சி பூமி பாட்சா பொய்பாய் மணிபிரஸ் மாடுப்பா.
கட்டல.
ஒரு வயர் கட்டலு, ஒரு வயர் கட்டலு.
கட்டெல்லாம் எடுத்துட்டு பாப்பா. ஒரு கையை அடிபட்டு இருக்கல, நீ உள்ள வந்துட்டு இருக்க.
விருதுநகர் மாவட்டம் நல்லக்குறிச்சி பூமி பாட்சா பொய்பாய் மணிமாடுப்பா. டிங் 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 அடிச்சுட்டு போயிடும். பொய்பாய் மணிமாடுப்பா. ஒரு வயர் கட்டலு.
ஏய் பத்தி விடுப்பா.
பாரு, ஒரு அந்த உறவுப்படுத்துங்க, உறவுப்படுத்துங்க, உறவுப்படுத்துங்க. கீரை மாத்திடுங்க. கீரை எடுங்க, கீரை எடுங்க. விருதுநகர் மாவட்டம் நல்லக்குறிச்சி பூமி பாட்சா பொய்பாய் மணிபிரதேச மாடுப்பா. ஒரு வயர் கட்டலு.
அவருங்கப்பா கரெக்டா டக்கு டக்குன்னு அரை மணி நேரம் தான் டைம் அவங்களுக்கு.
அண்ணே கொஞ்சம் மாட்டை உறவுப்படுத்துங்க, கயிறு போட்டுருவேனே. ஏன்னா அடுத்தடுத்து பிரேக்கு மாத்திக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கயிறு போட்டுருங்க. எல்லா மாட்டும் இருக்கணும், எல்லா பேரும் காம இருக்கணும். டைம் ஆகிட்டு இருக்கு. கயிறு போட்டுருவேன். கோச்சிக்கிறாங்க, வாங்க.
பாருங்க, இல்லைன்னா கவர் போட்டுருங்க.
கயிறு போட்டுரு, கயிறு போட்டுருவேன்.
இல்ல கரெக்டா பத்தி விடு, பத்தி விடு, பத்தி விடு.
ஆனா மாடு வர்றவங்க கயிறு போட்டுருவாங்க. ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுரு.
அண்ணா போட்டுருவாங்க. மருதுநகர் மருது பிரதேச பார்ப்பா. மாட்டின் பேர் கருப்பு. ஒரு ஆள் கட்டுது. நம்ம வீரர்களே எச்சரிக்கை.
இருங்க இருங்க, மாடு போட்ட
மருதுநகர் மருது பிரதேச பார்ப்பா. மாட்டின் பேர் கருப்பு. ஒரு வயர் கட்டுது. ஒரு ஆள் தம்பி சூப்பர் விட்டுறாங்க. மாடு திரும்ப விடுவாங்க. அப்படி சொன்னா பிடிங்க.
அந்த அவனை கொடுங்கப்பா. மாடு முடி மட்டும்
ஆனா பேரு நல்ல குறிச்சி ஜெயம் மாடு.
வரல. வயர் கட்டல.
ஒரு வயர் கட்டலு. நல்ல குறிச்சி ஜெயம் மாடு. ஒரு வயர் கட்டலு. குறிச்சிப்பார் சரியான தம்பி. ஒரு ஆளு கலந்து கொண்டு பிடிச்சு பிடிக்காதீங்க. கலந்து பிடிச்சு பிடிக்காதீங்க. ஒரு ஆளு, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் மேலே போய் கீழே விட்டுருங்க. தம்பி பேச்சுவார்த்தை பண்ணாம மேலே போய் கீழே விட்டுரு. சூப்பர், அருமை, அருமை. விட்டுறாங்க, விட்டுறாங்க, விட்டுறாங்க தம்பி. எல்லா பேரும் ஓடிட்டு போயிரு. சூப்பர். இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு அப்படியே போயிரு. மாடு திரும்ப கொண்டு வாங்க. காவல்துறை விக்ரம் முன்னாடி வெயிட்டிங் இருப்பேன். ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள். யாருக்கும் பரிசு இல்லை, யாருக்கும் பரிசு இல்லை தம்பி.
இல்ல
ரெண்டு பேரும் சண்டை. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். போங்க போங்க. யாருக்கும் பரிசு இல்லை, வீரர் மறிச்சுக்க. நாட்டாமை சோழமா இருப்ப பசார மூட்டி வச்சு மாற்று பேர் வெள்ளை.
கட்டல.
ஒரு ஓவர் கட்டுது. சூப்பர் தம்பி, விட்டாங்க. ஆஹா, அருமை, அருமை, அருமை. அல்ல அடுத்த முயற்சி மாற்றம் சொல்லிக்க. சூப்பர், சூப்பர். விட்டாங்க தம்பி, விட்டாங்க. சூப்பர். ஒண்ணு, ரெண்டு, இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து. மாடு திரும்ப தம்பி வாங்க. வீரர் தூக்கு.
என்னமோ ஒரு போட்டாராது, என்னமோ ஒரு போட்டோகிராஃபி.
அந்த சூப்பர் தம்பி வர சொல்லுவேன். வாங்க. விநாயகர் வெல்டிங் ஒரு சரவணன் மார்ப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துரு.
ஈஸ்வரன் நினைவாக மாட்டா பரிசுன ஒரு வாரம் கட்டுது, ஒரு வாரம் கட்டுது.
வயர்கட்டில்
சிவகாசி சின்னமருது கபடி குழு மற்றும் மாவீரன் ஈஸ்வரன் நினைவாக மாட்டார். ஒரு வாரம் கட்டுது. தொட்டுப்பார் சிவகாசி மாடாப்பா. சூப்பர் தமிழ் ஒரு சூப்பர் மாடு பெருமக்கள். ஆஹா தம்பி ஒரு ஆளு 30,000 ரூபாய் யாரும் பரிசு இல்ல. 30,000 ரூபாய் மேல இருக்கிற தம்பி.
முறை
சூப்பர் சூப்பர் அருமை அருமை மாடு பெருமக்கள்.
வீரர்கள்
ஒரு ஆள் கட்டுது. சரியான மாடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. கருப்பன் துணையோடு கப்பலூர் சுந்தரப்பன் சாமி இருப்பா. டிபிகே வீரா பயிர்கள் இருப்பா. மாட்டின் பேர் முப்புரன் செம்பனூர் ரோகலின் சார்பாக ஒரு நாள் கட்டுது. சரியான ஆள் கொடுத்துட்டாரு. அதை பேரை மாத்துவார். ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. சூப்பர் அருமையான மாடு. நாடு வெற்றி பெற்ற தம்பி.
வயர்கட்டில்
தம்பிப்பட்டி சத்தியமாக கோயில் மாடுப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விருதுநகர் மாவட்டம் பத்தனாயிரத்து ஒன்றியம் தம்பிப்பட்டி சட்டம்மாள் கோயில் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சிப்பார். சரியான ஆளு, சரியான ஆளு.
கவனமா இருந்தா பரிசு கொடுக்க மாட்டான்.
அந்த கட்டை சுத்துங்க, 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 சுத்துங்க. அந்த மாடு ரோசா இருக்கும். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா பரிசுன ஒரு ஆள் கட்டுது. சிவகங்கை திருப்பூர் மாடு சத்தியம் மாடுப்பா. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் நம்ம வண்டி எடுத்து யாரும் பரிசு இல்லை. மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டை பிடிச்சா 20,000மா?
ஆமா ஆமா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு தான், அருமையான மாடு, அருமையான மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுயா.
எப்ப மாடு பரிசு வாங்க, தூக்கு போவாங்க.
செயினை
மாவீரன் சட்டப்படி பாண்டி நினைவாக மதுரை மேட்டூர் சப்பரை அங்கலப்பரிசு கோயில் மாடுப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கடுப்பு மாடுப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லையா?
சூப்பர் அருமை அருமை சூப்பர். விட்டுறது மாடு பெருமாள் வாங்க.
177 கொடுத்துருப்பா.
அடுத்த மாட்டின் போர் முனி பரிசு ஒரு ஊர் கட்டுது தம்பி. மாட்டின் பேர் முனி. பாத்தியா அடுத்து விட்டு போயிடாம விருதுநகர் மாவட்டம் பாலமேடு துணை முனியப்பசாமி கோயில் மாடு தடுக்க வைக்கிறார். மாட்டின் பேர் முனி. சூப்பர் தம்பி. ஒரே ஆள் முனியே பிடிச்சிருக்காங்க. ஒரு ஆள் சூப்பர் விட்டுறாங்க, விட்டுற தம்பி. மாட்டுக்காரன் சும்மா இல்ல, மாடு போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சூப்பர் தம்பி. அது இன்னொரு வரைக்கும் போயிடும். அது ஓடிட்டு போப்பேன்.
கவரோட விடுறாங்கடா.
இல்ல கயிறோட இருந்தா, இல்ல கயிறோட இருந்தா பரிசு அறிவிக்காது.
மாடு பெருமாள் தம்பி வாங்க.
கவரோட விட்டா பரிசு இல்ல.
பரிசு கிடையாது.
விருதுநகர் மாவட்டம் பிரதமன்பட்டி கோ ராமசாமி நாயக்கர் மாடுப்பா. செந்தில் பாண்டியன் ஒரு வேறு கட்டுது.
வயர்
மாடு வெற்றி பெற்றது. ஆனா எல்லா பேருமே ஓட்டுருங்க, எல்லா பேருமே ஓட்டுருங்க.
கலெக்ஷன் பாயிண்ட்ல
திருப்பூர் கரூர் முனியாண்டி கோயில் மாடு கேணி வீர பிங்க டாப் கோயில் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தமிழ் ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பூர் தலைவர் முனியாண்டி கோயில் மாடுப்பா. சூப்பர். முட்டாங்க முட்டாங்க அருமையான பிடிக்கணும். மாடு பிடிவாங்க வாங்க. மாவட்டம் வீட்டு
கவரோட விட்டா பரிசு இல்ல.
வந்து கவனோட பரிசு இல்லை.
ஏய்
யாருக்கு உங்களுக்கு வந்து
கயிறோட இருந்தா பரிசு இல்ல.
பரிசு கொடுக்காதப்பா. ஏய் கவரோட விட்டா பரிசு இல்ல.
தமிழ் யாரும் இல்லை. பெருமாள் சாமி, பெருமாள் செல்வி மாடுப்பா. மாட்டின் பேர் பட்டாக்கத்தி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டின் பேர் பட்டாக்கத்து. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு பரிசு வாங்குவாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாவீரன் GR Karthik நினைவாக சர்வர் காலனி மெக்கானிக் ஹரிகிருஷ்ணன் மாடுப்பா.
நீ போ, நீ போ. இது ஒரு டவர் ஃபேனு.
ஒரு டவர் ஃபேனு, ஒரு டவர் ஃபேனு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஆட்டுக்காரங்க கொடுத்துருப்பா.
இளைஞர் பேரவை மாநில நிறுவன தலைவர் GR கார்த்திக்கும் GR Arul sir பரிசுன.
டவர் ஃபேன்,
ஒரு டவர் ஃபேனு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில நிறுவன தலைவர் GR கார்த்திக்கும் GR அருள் மாடுப்பா. ஒரு நாள் கொடுக்குது. ஒரு டவர் ஃபேனு. ஆஹா சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. டவர் ஃபேனு.
டவர் ஃபேன் போடுப்பா. ஏய்
அந்த சைடுல இருக்க அந்த போலீசார் இருக்காங்க சைடுல பாருங்க மேலே.
சூப்பர். ஒரு நாள் தம்பி, ஒரு நாள் தம்பி. சூப்பர் சூப்பர். அருமையான புடி, அருமையான புடி. மாடு திருமணம் பண்ணுவாங்க. மாடு வாங்கிடுங்க. மாடு மாட்டின் பேர் மாவீரன் ஜீவனா மாறுநாடு சின்ன மாடு இருக்கணும், மாடு இருக்கணும், மாடு இருக்கணும். ஆவியர் கல்வாடி கருமசாமி கோயில் மாடு. மாட்டின் பேர் மாவீரன் ஜிஆர் மாறுநாடு சின்னப்பா. ஒரு வாரம் கட்டுது.
மாட்டுக்காரன் தூக்குற மாட்டுக்காரன் தூக்கி விட்டுக்கிட்டு
அண்ணா மாடு பார்த்துக்கணும். சரியான குறிச்சு ஆவியர் கல்வாடி கருப்பசாமி கோயில் மாடு. மாட்டின் பேர் மாவீரன் GR Marnadu Chinnappa. செம்மலூர் விழாக்குழுவின் சார்பாக ஒரு வாரம் கட்டுது. ஆஹா மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் கட்டிலா மாடு வெற்றி பெற்றது. கட்டில் வந்தது பரிசு.
ஒரு வயர் கட்டது. பாரபத்தி பெரிய கால் ஏகே ஸ்ரீ பிரதேஷ் மார்ப்பார். ஒரு வயர் கட்டது. சூப்பர் தம்பி, அருமையான பரிசு வச்சிருக்கேன். விட்டுறாங்க. மாடு திருமாட்டம் வாங்க. 121 வாங்க. பரிசு பரிசு. ஒரு வயர் கட்டது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சரிங்க சரிங்க. விருதுநகர் மாவட்டம் மலையகரம் சங்கிலி முத்து மாடுப்பா. ஒரு வயல் கட்டுது. ஒரு நாள் வந்து அருமையான மாடு. சூப்பர் தம்பி, விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. கோமங்கலம் மாடு ஒரு வயல் கட்டுது. கோமங்கலம் மாவீரன் வாச நினைவாக மாடு ஆட்டுக்கு அம்பலம் இருப்பார். ஒரு வயல் கட்டுது. சரியான மாட்டு பேர் பின்னாடி போயிருங்க. மாட்டு பேர் பின்னாடி போயிருங்க. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர். முத்திர தம்பி முத்திராங்க. அருமை அருமை. இல்ல மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிக்கிறாங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றாச்சு. மாடு வெற்றி பெற்று சொல்லி தம்பி மாடு பிடிக்கிறாங்க. மாவட்டம் ஆதிக்கம் இருப்பார். Virudhunagar Mavattam வெளிநகர் சந்தோஷ் அன்பரசன் இருப்பார். ஒரு வயல் கட்டுது. மாடு திருப்பான ஒரு வயல் கட்டுது. ஒரு நாள் கட்டு. சூப்பர். மாடு பெருமாள் தம்பி வாங்க. பாண்டியன் ஸ்ரீ கருப்பணசாமி நல்லூர்த்தி திருச்சி விருதுநகர் மாவட்டம் இருப்பார். ஒரு வயல் கட்டுது. ஒரு வயல் கட்டுது. ஒரு நாள் தம்பி. சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். ஒரு நாள் சூப்பர். தமிழ் 160 நீ விட்டு ரெண்டு அதாவது நீயும் பிடிக்கல அவரும் பிடிக்கல. மாடு வெற்றி பெற்றது. ஒரு நாள்
மாட்டுக்காரர் வெளியே கொண்டுட்டு போ.
அமர்புரம் சார்பாக ஒரு
வெளியே போடு.
ஒரு கட்டுது. சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாவீரன் மணிக்காரன் நினைவாக ஒரு வயது கட்டுது. மாட்டின் பேர் அதிரா. மாவீரன் மணிக்காரன் நினைவாக முருகன்புரம் மன்மத ராஜா இருப்பார். மாட்டின் பேர் அதிரா. புதுசா அதிரம் பார்த்துக்கோ. சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் சவரப்பட்டி ஜல்லிக்கட்டு ஒரு டவர் ஃபேனு. சிவகங்கை மாவட்டம் சவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை அன்பு முருகன் மாடுப்பார். ஒரு டவர் ஃபேனு. அந்த டோர் க்ளோஸ் பண்ணுங்க. டோர் க்ளோஸ் பண்ணுங்க. மாட்டு தானே.
ஏய் தலை கலவர போய்
ஓகே ஓகே ஓகே.
அவுத்து விடு, அவுத்து விடு.
அவுத்துரு அவுத்துரு. ஒரு டவர் ஃபேனு. அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுத்துரு.
ஒத்தாலமர முனிப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி மாட்டின் பேரு ஒத்தாலமர முனியா சரியான ஒத்தால பிடிச்சுக்கோ.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
சூப்பர் ஒத்தாலமர குரோஸ் சூப்பர் சூப்பர் விட்டுறாத விட்டுறாத அருமையான மாடு மாடு சூப்பர் தம்பி வாங்க. ஒத்தாலமர மாடு வாங்குற மாடுப்பா. ஒரு ஆள் கட்டுது புரிஞ்சுப்பா.
இன்னொருப்பா.
கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு நாள் ஒரு நாள் சூப்பர் தம்பி விட்டுறாத விட்டுறாத மாடு சூப்பர் தம்பி வாங்க. அந்த வீரனை வர சொல்லு
160 160 கொடுப்பா.
தம்பி. 160 6 மணி கோளாறு முத்துமாடு பால் பண்ண மாடுப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் தம்பி. ஆஹா விட்டுறாங்க விட்டுறாங்க சூப்பர் சூப்பர் ஆறுமை ஆறுமை ஆறு கைமணி வரசம் எடுப்பா. அவங்க சொல்லுவாங்க மாடு சூப்பர் தம்பி வாங்க. மருது மாட்டின் பேர் மருது வருது.
ஒரு டவர் பேனு.
ஒரு டவர் ஃபேன் தம்பி. தம்பி நல்ல பெரிய புதுக்கு பிடிச்சுப்பார். மாவு சேர்ந்த சீமை மாவீர மருது நினைவாக ஆறுமுகம் சேர்ந்த மதன் பெரிய மாடுப்பார். மாட்டின் பேர் மருது மருது மருது. ஒரு டவர் ஃபேனு சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்று தம்பி.
லாஸ்ட் 4 மினிட்ஸ் கடைசி
பாரதத்து சின்ன கருப்பசாமி கேடி கருப்புப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. பாரதத்து சின்ன கருப்பசாமி கேடி கருப்புப்பா. மாட்டின் பேர் கேடி கருப்பு. கேடி கேடி இருக்கியா? ஒரு சூப்பர் சரியான ஒரு நாள் தம்பி மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்களை கொடுத்துருப்பா.
ஒரு வாரம் கட்டுது, ஒரு வாரம் கட்டுது. முழுக்க ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக காஞ்சிபுரம் பாண்டி ஒத்த ஒரு சக்தி பட்டவருடைய மாடுப்பா. ஒரு நாள் கொடுத்தாங்க. அதாவது மாட்டு பத்திரங்க. காஞ்சனகுளம் பாண்டி ஒத்த ஒரு சக்தி பட்டவர் மாடுப்பா. காஞ்சனகுளம் பாண்டி மாடுப்பா. காஞ்சனகுளம் பாண்டி ஒத்த ஒரு சக்தி பட்டவர் மாடு. முழுக்க ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக அந்த மாடுப்பா. சூப்பர் தம்பி மாடு திரும்ப வாங்க. பொன்னியாத்தவர் மாடுப்பா. பரிசு அண்ணா பரிசு.
டவர் பேனு
ஒரு டவர் ஃபேனு நெல்லிக்குளம் நரிகுடி எக்ஸ் கவுன்சிலர் பொன்னியாத்தவர் மாடுப்பா. ஒரு டவர் ஃபேனு, ஒரு டவர் ஃபேனு தம்பி. ஒரு நாள் ஆஹா சூப்பர் விட்டுறாங்க. 161 சூப்பர் கொடுத்தம்பி. ஆஹா விட்டு மாடு சூப்பர் மாடு விட்டு சூப்பர்.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. மாடு சூப்பர்.
இல்ல மாடு அவசரம் மாதிரி போயிடுச்சு. ஆனா மாடு அவசரம் மாதிரி போயிடுச்சு.
மாடு
அன்பு தம்பிகள் ஆரோக்கியம் டவர் கணேசன் சுபாஷ் மாடுப்பா. மாட்டின் பேர் கட்டாகத்தி.
ஒரு வயர் கட்டல.
ஒரு வயர் கட்டுது. தம்பி மாடு தென்புரண்டு பட்டாளத்து மேல இருக்க. மதுரை முனிசாலை ஜீவன் வேறு முருகன் அன்பு தம்பிகள் ஆழ்வார்புரம் டவர் கணேசன் சுபாஷ் இருப்ப. மாட்டின் பேர் பட்டாசக்தி. ஒரு வயர் கட்டுது. அண்ணே அண்ணே அந்த மூக்கு ஒரு வாங்கி கொடுங்க அவருக்கு. அந்த மூக்கு அவருக்கு வாங்கி கொடுங்க.
அதை பார்த்தா
அப்படி போடுங்க.
வயர் கட்டு.
ஒரு வாங்கி கொடுங்க. சூப்பர். ஆறுங்க ஆறுங்க ஆறு. ஆஹா மாடு வெட்டி பரிசு வாங்கிக்கோங்க.
விசில் விசில் விடுங்க.
கொஞ்சம் ஒரு வாங்கி பரிசு. அண்ணே அடுத்து மாடு உட்காருங்க. அடுத்து மாடு உட்காருங்க. ராஜநகர் பெரிய முருகன் மாட்டின் பேர் முருகன். ஒரு பிரச்சனை கேட்குது. Super super. அண்ணா பேர் போஸ்ட் பண்ணுங்க.
என்ன கேட்ட கொடுத்துருங்க.
ஒரு நாள் ஒரு நாள் சூப்பர் தம்பி.
அவகோணம்
மாடு மாடு ஒரு நாள் முட்டாள முட்டாள தம்பி. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் கொடுத்துரு, மாட்டுக்காரன் கொடுத்துரு.
மாடு வெற்றி பெற்றது.